வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. ஆண்களுக்கான புரோஸ்டேட் புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக செப்டம்பர் பதினெட்டு தொடங்கி அக்டோபர் பதினேழு வரை விழிப்புணர்வு இயக்கத்தை நடத்த இருப்பதாக Asian Institute of Nephrology and Urology மருத்துவமனை அறிவித்துள்ளது. ஆண்களுக்கான புரோஸ்டேட் புற்றுநோய் சென்னையில் அதிகரித்து வருவது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது என்றும், இது குறித்து ஆரம்ப நிலையில் கண்டறிந்து சிகிச்சை அளித்தால் அதை எளிமையாக குணப்படுத்த முடியும் என்றும் Asian Institute of Nephrology and Urology மருத்துவமனை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து செப்டம்பர் பதினெட்டு தொடங்கி அக்டோபர் பதினேழு வரை ஒரு மாத விழிப்புணர்வை இயக்கத்தை நடத்த இருப்பதாகவும் இம்மருத்துவமனை அறிவித்துள்ளது. இதில் குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், குடும்ப பின்னணி மற்றும் மரபியல் தொடர்புடைய நோய் பாதிப்புடையவர்கள் ஆரம்பகால புற்றுநோய் பரிசோதனை செய்வதன் மூலம் இந்த நோய் கண்டறியப்பட்டால் சைலண்ட் கில்லர் என்று அழைக்கப்படும் இந்த நோய்க்கு தகுந்த சிகிச்சை பெற்று எளிதில் குணமடையலாம். இந்தியா முழுவதும் அதிகரித்து வரும் இந்த நோய் பாதிப்பு என்பது தற்போது சென்னையிலும் அதிகரித்து வருகிறது. சென்னையில் அறுபத்து ஐந்து முதல் எழுபத்தி நாலு வயதுடைய ஆண்கள் அதிக ஆபத்துகளை எதிர்கொள்கின்றனர். வயது சார்ந்த நிகழ்வு பொறுத்தவரை விசி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது முதல் எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு வரையிலும், எழுபத்தி ஐந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆண்களிடம் ஒரு லட்சம் பேரில் நூற்றி அறுபத்தி ஒன்று புள்ளி ஆறு ஆகவும் உள்ளது. புரோஸ்டேட் புற்றுநோய் ஆரம்பத்தில் கண்டறியும் போது அதற்கு சிறந்த சிகிச்சை அளிக்க முடியும் என்றும் Asian Institute of Nephrology and Neurology மருத்துவமனையில் நிர்வாக இயக்குனர், சிறுநீரக மருத்துவர், ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் சிறுநீரக புற்றுநோய் டாக்டர் அருண்குமார் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், ஒரு எளிய பிஎஸ்ஏ இரத்த பரிசோதனை மற்றும் மருத்துவ பரிசோதனை என்பது ஒருவரின் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும். இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் மூலம் ஆரம்பகால பரிசோதனைகள் குணப்படுத்துவதற்காக சிறந்த வாய்ப்புகளை தருகின்றன என்பதை ஆண்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறோம். மேலும் இதுகுறித்து Asian Institute of Nephrology and Neurology மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர், மூத்த சிறுநீரக மருத்துவர் மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பி வெங்கட் சுப்பிரமணியம் கூறுகையில், இந்தியாவில் பலர் மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்து கொள்வதை அசிங்கமாகவும் அதை செய்வதற்கு தயக்கமும் காட்டுகிறார்கள். இதனால் பல நோய்கள் குறித்து ஆரம்ப நிலையில் கண்டறியப்படாமல் அது முற்றிய நிலையில் அதை குணப்படுத்த முடியாமல் போகிறது.
நாங்கள் தற்பொழுது சொல்ல வந்த செய்தி என்பது, நீங்கள் எதற்காகவும் காத்திருக்க வேண்டாம். பரிசோதனை விரைவானது, ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டது மற்றும் அது உங்கள் உயிரை காக்கும் என்பதுதான் என்று தெரிவித்தார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
உலகம் முழுக்க கேன்சர்கள் வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு நாளுக்கு நாள். அலாமிங்கா என்ன டேட்டா சொல்லுதுன்னா, இருபது வருஷத்துல கேன்சர் ஐம்பது டு அறுபது பர்சன்ட் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆண்கள்ல most of the com one of the commonest கேன்சர்னு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சர். உலகத்துல அது ரெண்டாவது இடத்துலையும், இந்தியாவில் ஆண்களுக்கு அது மூணாவது இடத்துலையும் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு காமனான கேன்சர். மற்றதெல்லாம் பத்தி பேசுறோமே தவிர ப்ராஸ்டேட் கேன்சரை பத்தி ஆண்களுக்கே பெரிய அவேர்னஸ் இல்லைங்கிறது தான் அதுல பெரிய அஹ், வருந்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அஹ், அவங்கவங்க சுகர், பிபி, ஹார்ட் எல்லாத்தையும் பத்தி பேசுறாங்க. பட் வயசான ஆண்கள் எத்தனை பேருக்கு பிஎஸ்ஏன்னா என்ன, அது ப்ராஸ்டேட் கேன்சரை அவரோட ஏர்லி ப்ராஸ்டேட் கேன்சரை குறிக்கும், அதை டெஸ்ட் பண்ணிக்கணுங்கிற அவேர்னஸே இல்லை. ஸோ இது இந்த அவேர்னஸ் இல்லாத போது என்ன ஆகுதுன்னா, எங்ககிட்ட வர பேஷண்ட்ஸ், ப்ராஸ்டேட் கேன்சரில் வர பேஷண்ட்ஸ் ரொம்பவும் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வராங்க. கிட்டத்தட்ட only one fourth or one third கம்மியாக தான் பேஷண்ட்ஸ் ஏர்லி டயக்னோசிஸில் இருக்காங்க. மித்த வரக்கூடிய seventy to eighty percent of patients are all advanced கேன்சராக தான் இருக்குது. ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணலான்னா, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்க ஆண்கள் எல்லாருமே ஆனுவலாக வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லை அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஒரு பிஎஸ்ஏ பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரு யூராலஜிஸ்ட் கிட்ட அப்பப்போ காமிச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா இது வந்து எந்த சிம்டமும் காட்டாது. அதுதான் இதோட பெரிய ப்ராப்ளமே. ஏர்லி ப்ராஸ்டேட் கேன்சரில் ஒரு சிம்டமும் இருக்காது. ஸோ அந்த சிம்டமுக்காக வெயிட் பண்ணுறதுல பாயிண்டே இல்லை. இந்த பிளட் டெஸ்ட்டை பண்ணுறதுல தான் you can diagnose it early. இந்த டயக்னோஸ் பண்ணுறதுனால, ஏன் ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணுறோன்னா, கிட்டத்தட்ட நூறு பர்சன்ட் அதை குணப்படுத்திடலாம் ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணால். அது இப்போ இருக்கிற மாடர்ன் மெடிசன்ஸில், modern surgery like robotic surgery மூலியமாக அதை டைமுக்கு அந்த ப்ராஸ்டேட் கிளாண்டை கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா, they get nearly hundred percent அவங்களுக்கு குணமாயிடும். அப்படியே சரி முடியல, அந்த மாதிரி ஏர்லியாக டயக்னோஸ் பண்ண முடியல, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, இல்லை அட்வான்ஸ்டாக கூட இருந்தால் கூட, இப்போ இருக்கிற சில மெடிசன்ஸும் மாடர்னாக வந்திருக்கிற மெடிசன்ஸும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக அந்த மெடிசன்ஸ் எல்லாம் கூட விலை கம்மியாயிட்டு அவங்க கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நார்மலான இயல்பான வாழ்க்கையை நடத்த முடியுங்கிற சுச்சுவேஷன்ல இருக்கு. அது இல்லாமல் கிட்டத்தட்ட வருஷா வருஷம் ப்ராஸ்டேட் கேன்சர்லாம் நல்லபடியாக நிறைய ஆஹ், புது புது மருந்துகளும் நவீன மருத்துவங்களும் வந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட கேன்சரை மோரார்லெஸ் குணப்படுத்த முடியுங்கிற அளவுக்கு சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தி இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொண்டு போகணுங்கிறதுனால தான் செப்டம்பர் மாதம் முழுசா ப்ராஸ்டேட் கேன்சர் அவேர்னஸ் மந்தாக செலிப்ரேட் பண்ணுறோம். அதை முன்னிட்டு ஏஷியன் இன்ஸ்டியூட் நெஃப்ராலஜி யூராலஜி ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வர டெஸ்ட்டுக்கு எல்லாத்தையுமே ஃப்ரீயாக செஞ்சு இந்த மாதம் முழுக்க அஹ், அதை பேஷண்ட்ஸ்க்கு ஒரு பெனிஃபிட்டாக கொடுக்கலான் இருக்கோம். டு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு பேஷண்ட்டும் அதை அதை யூஸ் பண்ணி அந்த டயக்னோசிஸ் பண்ணிக்கிட்டு, அது இல்லாமல் யாரெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்ககிட்டலாம் சொல்லி இந்த அவேர்னஸும் மேலே எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோள். இதுக்கு தான் உங்கள் ஊடகத்தினரை கூப்பிட்டு இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். நன்றி.